அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ பதிவு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, அனைத்து வகையான வாத நோய்களுக்கும் கை கால் வலி, மூட்டு வலி, தசைப்பிடிப்பு, சுளுக்கு, இரத்தக்கட்டு, அடிப்பட்ட காயம் போன்ற பிரச்சனைகளுக்கு ஒரு அற்புதமான இயற்கையான மூலிகை மருந்து பதிவு தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எண்ணெய் வகைகள்: புங்க எண்ணெய், புன்னை எண்ணெய், வேப்ப எண்ணெய், கடுகு எண்ணெய், இலுப்பை எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், இந்த மாதிரியான எண்ணெய்கள் எல்லாமே சேர்த்து, அது போக மூலிகைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாற்பதுக்கும் மேற்பட்ட மூலிகைகள் சேர்த்து இந்த எண்ணெய் காய்ச்ச போகிறோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நறுக்கி போட்டிருக்குது பாருங்கள். இதில் வந்து வெண்கொடி வேலி வேர், தழுதாழை, ஊமத்தை இலை, அதுபோல் வந்து பார்த்திங்க அப்படின்னா புங்கம்பட்டை, முருங்கைப்பட்டை, வேப்பம்பட்டை, பெரண்டை, இந்த மாதிரியான மூலிகை வகைகள்லாம் சேர்த்து, அதுபோல் நல்வேலை, இது போன்று நாற்பதுக்கும் மேற்பட்ட மூலிகைகள் சேர்த்து இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எண்ணெய் காய்ச்சறதுக்கு இப்போ நறுக்கி போட்டிருக்கோம். பட்டையிலே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சிறப்பானது இந்த நுணா பட்டை இதெல்லாம் போட்டிருக்கோம். மிளகாய் பூண்டு, இது போல் நிறையா மூலிகை வகைகள் சேர்த்துருக்கோம். இது எல்லாமே சேர்த்து வந்து பார்த்திங்க அப்படின்னா எண்ணெயாக வந்து காய்ச்ச போகிறோம். இந்த எண்ணெயை காய்ச்சி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கை கால் வலி, மூட்டு வலி, இது எல்லாத்துக்குமே ரொம்ப சிறப்பானது. நம்ம எப்போவுமே ஒரு மருந்துகள் செய்யும் பொழுது அடுப்பு பற்ற வச்சு முறையாக தான் நம்ம செய்கிறோம் பாரம்பரிய முறையில். இப்போ வந்து எல்லா மூலிகைகளையுமே நறுக்கி போட்டு எண்ணெயை ஒவ்வொரு எண்ணெயை எடுத்து ஊற்றிட்டுருக்கோம். சொன்னேன்ல, இலுப்ப எண்ணெய், வேப்ப எண்ணெய், புங்க எண்ணெய், புன்னை எண்ணெய், கடுகு எண்ணெய், இந்த மாதிரி எல்லா எண்ணெயுமே எடுத்து ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். ஆனால் இது எண்ணெய் காய்ச்சும் பொழுது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில நேரத்தில் வந்து எண்ணெய் பொங்கும். அதை நம்ம எண்ணெய் காய்ச்சும் பொழுது நல்லா பத்திரமா பார்த்துக்கணும். இந்த மாதிரி எல்லா எண்ணெயுமே ஊற்றிட்டு கொதிக்க வைக்கும் பொழுது பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அடி பிடிக்காமல் கிண்டி விடணும். ஏன்னா இதுக்கூட நம்ம வந்து கடைச்சரக்குகள்லாம் போடுறோம். வெண்கடுகு, வெண்குங்குளியம், கட்டி கற்பூரம், வெள்ளை கற்பூரம், அதாவது ப பச்சை கற்பூரம், இது எல்லாமே போடுறோம். இது போடும் பொழுது நம்மளுக்கு வந்து ப்ராப்பராக அடி பிடிக்காமல் இருக்கணும். மெயினாக இஞ்சி போடுறோம். இஞ்சி இதெல்லாம் போடும் பொழுது நம்மளுக்கு அந்த அடி பிடிக்காமல் நம்ம கிளறிக்கிட்டே இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு அடி பிடிக்காமல் ஆயில் வந்து நல்லா கம்பி பதத்துக்கு வந்துடும். கம்பி பதத்துக்கு வரும்போது இந்த இதெல்லாம் அரைச்சி போடணும். வெண்கடுகு மற்ற இதெல்லாம் சொன்னேன் இல்லைங்களா, அது மாதிரி இடையில அரைச்சி போட்டுக்கணும். அரைச்சி போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படி வந்து பார்க்கும் பொழுது நம்மளுக்கு எல்லா வகையான வாத நோய்களுக்கும், கை கால் வலி, மூட்டு வலி, சுளுக்கு, தசைப்பிடிப்பு அனைத்து வகையான பிரச்சனைகளுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமான ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய மூலிகை தைலம் அது. நிறைய பேருக்கு கொடுத்து அற்புதமான ரிசல்ட்டை கொடுத்துக்கிட்டு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கடைசியில் வந்து நம்ம பதம் பார்க்குறது எப்படின்னா, இந்த ஒரு தொடப்பு குச்சி எடுத்து அந்த ஆயிலில் விட்டு இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்து நெருப்பில் காட்டினோம்னா பொரியாமல் வந்து நேராக வந்து எரி நெருப்பு எரியணும். அந்த மாதிரி இருந்ததுனா தான் வந்து இந்த தைலம் வந்து நல்ல பதத்துக்கு வந்திருக்குன்னு அர்த்தம்.